வெள்ளத்தனைய மலர் நீத்தம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தேவரடியார் குப்பம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இன்று இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஏற்கனவே திருக்குறளை ஒப்புவித்ததற்காக சான்று வழங்கியும் அவர்களுக்கு பரிசு தொகை கொடுப்பதற்குமாக வந்திருக்கிற நம்முடைய அரிமா சம்பத் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஐயா அவர்கள் உலக திருக்குறள் கூட்டமைப்போட துணைத் தலைவராக இருக்கிறார், மாநில துணைத் தலைவராக இருக்கிறார். அவர்கள் திருக்குறளுக்காக பல தொண்டுகளை செய்து வந்திருக்கிறார். அந்த வகையில் அவரை பாராட்டி தமிழக முதல்வர் அவர்கள் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருவள்ளுவருடைய விழாவிலே ஐயாவிற்கு தகைசால் தகமையாளர் திருக்குறள் நெறி பரப்புனர் விருது கொடுத்திருக்காங்க ஐயா அவர்கள்.
தகமையாளர் திருக்குறள் நெறிப்பரப்பு
தொடர்ந்து செய்கிற பணி, இனிமே தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்ற பணிக்காக அந்த விருது தனக்கு கொடுத்ததாக எண்ணி ஐயா அவர்கள் தொடர்ந்து பல பள்ளிகளுக்கு சென்று அங்கே திருக்குறளை பிள்ளைகளுக்கு சொல்லி அவர்களை ஒப்பிக்க செய்து அவர்களுக்கு பரிசு எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தினுடைய தலைமை பயிற்றுனராக இருக்கக்கூடிய திருக்குறள் காமராசு ஆகிய என்னையும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து என்னுடைய திருக்கரங்களால் இந்த பிள்ளைகளுக்கு இந்த சான்றிதழை கொடுப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிள்ளைகள் கொஞ்சமாக திருக்குறளை படித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இல்லாம முழுமையாக கடவுள் வாழ்த்திலிருந்து ஊடல் வகை வரைக்கும் முழுமையாக அந்த திருக்குறளை ஒரு நாளைக்கு ஐந்து குறள் வீதம் படித்தால் பத்து மாதத்திற்குள் இந்த படி பிள்ளைகள் முடிப்பார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் போய் ஒப்பிச்சிங்கன்னு சொன்னால் இன்றைய அரசாங்கம் பதினஞ்சு ரூ பதினஞ்சு ஆயிரம் ரூபாய் காசோலையும் நற்சான்றிதழையும் கொடுக்கிறது. அதை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் பயனடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஒருத்தர் ஒரு வீடியோ இது ஒரு போட்டோ ஒன்று எடுத்து எங்க இளங்கோ எங்க போயிட்டாரு?
ஐயா கட் பண்ணீங்க போது, கட் பண்ணீங்க, கட் பண்ணீங்க சார், கட் பண்ணீங்க.
இளங்கோ எங்க போயிட்டாரு? இளங்கோ வாங்க. சார் வாங்க. இல்லைங்க வாங்க.
ஆ.
ஒரு